தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஐயப்ப பக்தர்கள் விமான பயணத்தின் போது இருமுடியை எடுத்துச் செல்லலாம் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. கேரளாவில் உள்ள புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு இப்போது பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து இருமுடி கட்டிக்கொண்டு சென்று வரும் நிலையில் விமானங்களில் ஐயப்ப பக்தர்கள் பயணிக்கும் போது இருமுடி கட்டிக்கொண்டு செல்ல அனுமதி இல்லை. இந்நிலையில் அதை மாற்றி இருமுடி பைகளை பக்தர்கள் கொண்டு செல்ல மத்திய அரசு சிறப்பு அனுமதி அளித்துள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, வரும் நவம்பர் இருபத்தி எட்டு முதல் ஜனவரி இருபதாம் தேதி வரை சபரிமலை புனித யாத்திரை செல்லும் பக்தர்கள் விமானங்களில் இருமுடியை எடுத்துச் செல்லலாம். பக்தர்களின் ஆழமான உணர்வுகளை புரிந்து கொண்டு மத்திய அரசு இந்த முடிவை எடுத்துள்ள அதே நேரத்தில் பாதுகாப்பு நெறிமுறைகளும் பின்பற்றப்படும். ஒவ்வொரு சமூகத்தின் நம்பிக்கையையும் கண்ணியத்தையும் உறுதி செய்ய அரசு அர்ப்பணிப்புடன் இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார்.